Art of living சென்டருக்கு வந்திருக்கோம் பெங்களூரில். பாருங்களேன், மன நிம்மதி கிடைக்கும், நம்மளோட ஸ்ட்ரெஸ் போகும். இந்த மாதிரி ஸ்டே பண்ணி கூட பண்ணலாம், இல்லை வந்துட்டு வந்துட்டு கூட போகலாம். உள்ள சென்டரை வந்து சுற்றி பார்த்துட்டு
ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஒரு 4 நாள் ஸ்டே பண்ணலாம். நம்ம எவ்வளோ நாள் கோர்ஸ் எடுக்கிறோமோ அவ்வளோ நாள் ஸ்டே பண்ணலாம். அப்படி நல்லா இருக்குங்க. நான் இங்கே வந்து திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இங்கே வந்தேன். வந்து 1 வீக் கோர்ஸ் அட்டன் பண்ணலான்ட்டு அட்டன் பண்ணுறேன். 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு பயங்கர சின்ன வயசாக இருக்கும்போது பயங்கர கோவம் இதெல்லாம் வருங்க. அப்போ வந்து நான் ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் வந்து 1 வீக் கோர்ஸ் வந்து நான் எங்கள் ஊரில் பொள்ளாச்சியில் நான் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே எனக்கு கோவம் என்னோடய இதெல்லாம் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதையும் விட்டுட்டேன். எக்ஸசைஸு மெடிடேஷன் அதெல்லாம் விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். 50 வயசு ஆயிடுச்சு. அதனால் மறுபடியும் நான் வந்திருக்கேன் இங்கே. விசாலாட்சி பீடம் இருக்கீங்க. இது ஏறுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்படி மேலே போய் இங்கே தான் கிளாஸ் நடக்க போகுது. இங்கே தான் போகணும். பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பர்பாக இருக்கா. நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு போகணும். ஏர்லி மார்னிங் இன்னைக்கு எங்களுக்கு கிளாஸ். எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படியே ரம்யமாக இருக்கு. கோவில் இருக்குள்ள ஒரு சிவன் டெம்பிள், அதுக்கு வந்தோம். ஏய், நடக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது உள்ளார. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இதுதான் சிவன் டெம்பிள் இருக்குது, போகலாம்.
முருகனோட சக்கரம் போட்டிருக்காங்க இங்கே. உள்ளுக்குள்ள நடக்கக்கூடாது, வெளியிலேருந்து ப்ரேயர் பண்ணிக்கங்கன்னு போட்டிருக்காங்க. என்ன ஸ்டைலில் கம்பீரமாக ஜம்முன்னு உட்காந்துருக்கிறாரு பாருங்க, ஒரு பைரவர். இதுதான் ஃபுல் வியூங்க, சூப்பராக இருக்குது. என்ன கொஞ்சம் நம்ம நடந்து ட்ரெயின் ஆகிட்டு வந்தோம்னா உள்ளுக்குள்ளே நிறைய சுற்றி பார்க்கலாம், யோகா பண்ணலாம், மெடிடேட் பண்ணலாம், நம்மளை கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கலாம் எல்லா விஷயத்துலேயும். ரொம்ப அழகாக க்ரீனிஷாக இருக்குது.
ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் நம்ம ஜாயின் பண்ணி வேணால் மெடிடேட் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டே பண்ணலாம், இல்லை வந்து கூட ஸ்டே மெடிடேஷன் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இங்கே நிறைய இருக்குது, கேட்டகரி இருக்குது. எதுனாலுமே நம்ம இங்கே ஸ்டே பண்ணி பண்ணால் தான் நல்லது. கொஞ்சம் செலவாகும், ஆனால் ரூம் ரெண்ட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 3 டேஸ்க்கு 6000 அந்த மாதிரி தான் ஆகுது. நல்லா இருக்குது. ஆனால் ரூம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கு அதிர்ஷ்டம் ரூம் கிடைச்சது. இல்லாட்டி 4 பேர் தங்குறது, யார் கூட வேணாலும் இப்படி ஷேர் பண்ணி தங்குற மாதிரி தான் இருக்கும். பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸேஷனோட இருக்கும். நம்ம ஒரு இதை யோகா, தியானம் இதெல்லாம் கற்றுக்கிறதுனா வந்து இங்கே கற்றுக்கலாம், நல்லா இருக்குது. ஃபுட்டு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது. மசாலாஸ் எல்லாம் கம்மியாக ப்ளைனாக தான் இருக்கும் சாப்பாடு, நல்லா தான் இருக்குது. நல்லா இருக்குங்க. வேணால் வந்து பாருங்கள். இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு இங்கே வந்து உள்ளே வந்து பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸ்டே பண்ணி இருந்துட்டு நம்ம அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு, உள்ள கோவிலும் இருக்குது. ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்குது. அப்புறம் நிறைய உள்ளுக்குள்ளே தனித்தனி சென்டர் மாதிரி வச்சுருக்காங்க. யோகாவுக்கு தனி அந்த கேட்டகரி இருக்குது, நிறைய கேட்டகரி இருக்குது. அதை பற்றி எனக்கு சரியாக தெரியல. அதை போய் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய கேட்டகரி இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டா நல்லது.
தியான மண்டபம் இருக்குங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். தியான மண்டபத்தில் தான் நிறையா யோகா, அந்த மெடிடேஷன் எல்லாமே நிறைய தியானம், அப்புறம் சக்சங், டெய்லி ஈவினிங் சக்சங் இருக்குது. சக்சங் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்படியே பெரிய அந்த ஹாலே நிறைஞ்சது. இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஃபாரினர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. நல்லா இருக்குது. ஒரு மைண்டுக்கு ஒரு நமக்கு ஒரு பீஸ் வேணும், ஒரே வேலையாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் வேணும் அப்படிங்கும்போது நம்ம மனசையும் நம்ம கூல் பண்ணிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஏற்ற இடங்க. அப்புறம் இதை வந்து நம்ம பழகி நம்ம பழக பண்ணி இதில் கற்றுக்கிட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். சுதர்சன கிரியா அது இதுன்னெலாம் நிறைய இருக்குது. நான் 20 இயர்ஸ் பேக் நான் கற்றுருக்கேன். அதுக்கப்புறம் அப்படி விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் 50 இயர்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டே நல்லது அப்படின்னு வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். நல்லா தான் இருக்கு. ஆனால் இது கூட பத்தாது. வந்து நான் நிறைய ஸ்டே பண்ணி கற்றுக்கணுன்ட்டு நான் நினச்சிருக்கேன். முடியுமா என்னன்னு தெரில. பேசிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு 4-5 டேஸ் ஸ்டே பண்ணலாம். ஆனால் 3 டேஸ் தான் எங்களுக்கு அந்த கோர்ஸு. யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து கற்றுக்கலாங்க. இங்கே எல்லாம் யங்ஸ்டர்ஸாக தான் இருக்காங்க. ஏஜ் பீப்புள் கொஞ்சம் இருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் வந்திருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால இப்போ நிறைய பேர் இதில் வந்து ஜாயின் பண்ணி அவங்கவுங்க இதை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டேயிங்க்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்குது. 4 ஷேரிங் இருக்குது. இண்டிவிஜுவல் இல்லை, 2 பேர். நானும் என் பையனும் வந்திருக்கனால 2 பேர் தங்குற மாதிரி ஸ்டேயிங்கில் இருக்கோம். நல்லா இருக்குங்க.
அவங்க சேர் இருக்காங்க, உட்காரலாம். சரி வாங்க உட்காரலாம்.
ம். நைட் டைம் வியூ பாருங்களேன்.
நைட் வியூ இப்படியே போகணும். இப்படியே ரொம்ப நல்லா இருக்குங்க. நிம்மதியை தேடி எங்கெங்கேயோ போக வேண்டாம். இங்கே வந்து கொஞ்சம் செலவு பண்ணி ஸ்டே பண்ணோம்னா எல்லாமே கிடைக்கும்னு எனக்கு தோணுது. உள்ள கேரளா ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இருக்குது. இது ஃபால்ஸ் அங்கே சூப்பராக இருக்குது. ஆ, இப்போ பார்த்தீங்களா, ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்குமே எல்லா பக்கம் பண்ணியிருக்கிறாங்க. Super, excellent. முடிஞ்சு இப்போ கிளம்புறோம் வீட்டுக்கு, ஊருக்கு கிளம்புறோம். ஸ்டேயிங்கெல்லாம் நிறைய அப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்க. நாங்கள் அந்த இதில் தங்கியிருந்தோம். 2 பெட்ரூம், சாரி 2 பெட் இதில் இருந்தோம். இதெல்லாம் ஷேரிங் 4 பெட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளுக்கு இது வேண்டிய இது நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா இருந்துச்சு. 3 டேஸ் மெடிடேஷன், மைண்டுக்கு ரொம்ப நல்லா ரிலாக்ஸேஷனோட இருந்தது. நல்லா இருந்துச்சுங்க. கிளம்புறோம்.